ஒரு பர்ஃபெக்டான லைஃப் வேணும்னு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கீங்களா? பர்ஃபெக்டான சிக்ஸ் பேக் பாடி, ஒரு பர்ஃபெக்டான வேலை, பர்ஃபெக்டான லைஃப் பார்ட்னர், இதெல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? <laughs> கிடைச்சிதா? எனக்கு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எல்லாமே நல்லா கேட்குது. ஜப்பானில் ஒரு ஃபிலாசபி இருக்குது, அது நம்மளை பர்ஃபெக்டாகவே இருக்க வேணாம்னு சொல்லுது. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஜப்பான்காரன் என்ன கண்டுபிடிச்சிருக்கான்னு பார்ப்போம். வணக்கம் and welcome to Timeless Wisdom channel Tamil. Social மீடியாவை ஓப்பன் பண்ணாலே மக்கள் எல்லாரும் சூப்பர் ஹாப்பியாக பயங்கர பர்ஃபெக்டான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. டேய், நீங்கள்லாம் எந்த உலகத்துலடா வாழ்றீங்க? நானும் இதே உலகத்தில் உன் ஊரில் தானடா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் என் லைஃப் மட்டும் இவ்வளோ மெஸ்ஸியாக, குழப்பமாக, கேவலமாக இருக்குன்னு கேட்க தோணுது இல்லையா? ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு ஜப்பானில் ஒரு கான்செப்டே இருக்குது. அதுக்கு பேர் தான் WabiSabi. இந்த வாபி சாபியில் வாபிங்கிறது இம்பர்ஃபெக்ஷன்ஸ், அதாவது முழுமையற்ற தன்மை. சாபிங்கிறது இம்பர்மனன்ஸ், அதாவது நிலையற்ற தன்மை. ஜப்பானில் ஐநூறு வருஷம் பழமையான ஒரு பழக்கம் இருக்குது. அது என்னன்னா, அவங்க வீட்டில் உபயோகப்படுத்துகிற டீ கப்போ இல்லை வேறு ஏதாவது செராமிக்கில் செஞ்ச கப்போ உடஞ்சி போனால் அதை தூக்கி போட மாட்டாங்க. நார்மலாக நம்மலாம் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒன்று உடஞ்சி போனால் அதை தூக்கி டஸ்ட்பினில் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். ஆனால் ஜப்பான் மக்கள் அதை ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுவும் தங்கத்தை யூஸ் பண்ணி உடஞ்ச கப்பை ஒட்ட வச்சு அதை இன்னும் பல வருஷங்களுக்கு பத்திரமா வச்சுப்பாங்க. தங்கத்தால் ஒட்ட வச்சதுனால அதோட மதிப்பும் கூடிடும். இன்னும் ஜப்பானில் அந்த பழக்கம் இருந்தாலும் தங்கத்தோட விலையேற்றம் காரணமாக இப்போ வேற சில உலோகங்களையும் ரெசினையும் கூட பயன்படுத்தி ஒட்ட வைக்கிறாங்க. எதை யூஸ் பண்ணி ஒட்ட வைக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் அப்படி ஒட்ட வச்ச ஒவ்வொரு கப்புக்கு பின்னாடியும் ஒரு அழகான கதை இருக்குது. அடிப்படையில், அதாவது பேசிக்காக WabiSabi ஒரு மூணு விஷயத்தை தான் சொல்ல வருது. முதல் விஷயம், nothing is perfect. இந்த உலகத்தில் எதுவுமே perfect கிடையாது. ஆனால் அது பரவாயில்ல, எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தால் எல்லாரோட வாழ்க்கையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, நான் கொஞ்சம் குள்ளமாக இருக்கேன், இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக பிறந்திருக்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக பிறந்திருக்கலாம், என் கண் இப்படி இருந்திருக்கலாம், முடி இப்படி இருந்திருக்கலாம்னு நினச்சி கவலைப்பட்டா அப்புறம் இந்த உலகத்தில் வாழற அத்தனை மனுஷங்களும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அது எப்படி சரியாக இருக்கும்? வரிக்குதிரையோட உடம்புல இருக்கிற வரிகள் கூட ஒரு வரிக்குதிரை மாதிரி இன்னொன்றுக்கு இருக்கவே இருக்காதாம். ஆனால் எல்லா வரிக்குதிரைகளுமே அழகுதான். அப்படி இருக்கும்போது மனுஷங்க மட்டும் எப்படி விதிவிலக்காக முடியும்?
ரெண்டாவது விஷயம், nothing last forever. எந்த ஒரு விஷயமும் கடைசி வரைக்கும் நீடிக்காது. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான சென்டென்ஸ். சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த நொடியை, அதாவது நம்ம கையில் கிடைச்ச பொக்கிஷமான நேரத்தை பழைய கசப்புகளை நினச்சி தொலைச்சிடாம இந்த நொடியை சந்தோஷமாக வாழுங்க. மூணாவது விஷயம், சிம்பிள் is beautiful. எளிமையில் கிடைக்கிற அழகு. இதை ஜப்பான் மக்கள் ரொம்பவே நம்பினாங்க. அதனால தான் ரொம்ப குறுகிய காலத்திலேயே அவங்களால அவங்க நாட்டை இரண்டாம் உலக போரோட தாக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வல்லரசாக இருக்க முடியுது. அவங்க எப்பவும் ஆடம்பரமான பொருட்களுக்கு பெருசாக கவனம் செலுத்த மாட்டாங்க. எப்பவுமே அவங்க கிட்ட ஏற்கனவே இருக்கிற பொருட்களுக்கு தான் அதிக மதிப்பு கொடுப்பாங்க. ஒரு பொருள் வேலை செய்யலைன்னாலோ உடஞ்சி போனாலோ அதை ரிப்பேர் பண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பொருள் அவங்களுக்காக பல வருஷம் உழைச்சிருக்குன்னும் ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்லுன்னும் அவங்க நம்பினாங்க. இதனால் அவங்களோட பணமும் வீணாகாமல் பாதுகாக்க முடிஞ்சுது. இது பொருட்களுக்கு மட்டும் இல்லை, மனுஷங்களுக்கும் பொருந்தும். வயசானா சுருக்கம் வரும் தான், அது ஒரு குறைபாடு இல்லை. அதை ஒரு பேட்ஜ் ஆஃப் ஆனராக, ஒரு பெருமைக்குரிய சின்னமாக எடுத்துக்கும் போது அந்த சந்தோஷமே உங்களை இன்னும் நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்தோட ஓட வைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரிங்கிள்ஸோ மிஸ்டேக்ஸோ ஃபெயிலியர்ஸோ இது எதுவுமே டிஃபெக்ட்ஸ் கிடையாது. இது எல்லாமே வாழ்க்கையோட ஃபீச்சர் தான். ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கைக்கு அழகையும் அர்த்தத்தையும் சேர்க்குது. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நம்ம கேப்டன் கூலே வாபி சாபிக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். தோனியோட பேட்டிங் ஸ்டைல் பர்ஃபெக்டாக இருந்துச்சா? இல்லை. அப்புறம் எப்படி அவர் ஒரு லெஜெண்ட் கோச்சாக கேப்டன் கூலாக மாறினார்? எம்எஸ் தோனிக்கு ஸ்ட்ரெயிட் பேட் இல்லை, டெக்ஸ்ட் புக் டெக்னிக்ஸ் இல்லை. ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு அதுதான் ஃபண்டமெண்டல் பிரின்சிபலே. ஏன்னா அதுதான் பேட்டிங்க்கு ஒரு கண்ட்ரோலையும் டைமிங்கை மெயின்டைன் பண்ணுறதையும் சேஃப்டியையும் உறுதிப்படுத்துது. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம பாலை எந்த பக்கம் அடிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பக்கம் கரெக்டாக அடிக்க இந்த பிரின்சிபலை தான் யூஸ் பண்ணணும். ஆனால் அவருக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன? நிறைய ட்ராஃபிஸ். அதாவது பர்ஃபெக்டாக இருக்க வேணாம், ரியலாக இருந்தால் போதும். உங்களோட குறைகளை மறைக்க ட்ரை பண்ணாதீங்க, அதை உங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. தோனி அவரோட குறையை சரி செய்ய நினைக்கல. அப்படி நினச்சி அதில் டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தா அவரும் ஒரு Average பிளேயராக தான் இருந்திருப்பார்.
Dhoni finishes off in style. A magnificent strike into the crowd.
சில குறைகள் தான் உங்களோட சிக்னேச்சரே.
India lift the World Cup after twenty-eight years.
Dhoni பர்ஃபெக்டாக இல்லாதது தான் அவரோட மேஜிக்கே.
The party started.
ரிலேஷன்ஷிப்ஸில் இருக்க பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறது. அவன் அப்படி இருக்கணும், அவ இந்த மாதிரி நடந்துக்கணும், இப்படி பேசணும். ஆனால் மனுஷங்க யாருமே பர்ஃபெக்டாக இருக்க மாட்டாங்க. வாபி சாபியோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்லுதுன்னா, மனுஷங்க யாரும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த புது டீ கப்ஸ் கிடையாது. அவங்க எல்லாருமே நிறைய கிராக்ஸ் இருக்கிற பழைய டீ கப்ஸ் மாதிரி தான். அவங்களோட ஒவ்வொரு கிராக்குக்கு பின்னாடியும் பல கதைகள் ஒளிஞ்சிருக்கு. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, ரொம்ப கேரிங்கான ஆள், ஆனால் எப்போவுமே லேட்டாக தான் ரிப்ளை பண்ணுவாங்க. இன்னொருத்தங்க இருப்பாங்க, எது கேட்டாலும் உடனே உடனே ரிப்ளை வரும், மின்னல் வேகத்தில். ஆனால் அவங்களுக்கு நம்ம மேலே அவ்வளோ அக்கறையெல்லாம் இருக்காது, ஆனால் நிறைய உதவியும் பண்ணுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, இந்த ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுறோம், கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். வாபி சாபி இப்படி பண்ணுறதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லுது. உங்களுக்கு பிடிக்காத சைடும் அந்த ஆளுடைய ஒரு பகுதி தான். நீங்கள் கிராக்கை மட்டும் பார்க்காதீங்க, கோல்டையும் பாருங்கள். நாம் ரிலேஷன்ஷிப்ஸில் எதையும் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம், எதையும் கரெக்டும் பண்ண வேண்டாம். நீ எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் உண்மையான அன்புன்னு வாபி சாபி சொல்லுது. ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தாலும் போரிங்காக தான் இருக்கும். அங்கங்கே இருக்கிற சின்ன சின்ன கிராக்ஸ் தான் அதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குது. ஜப்பானில் வாபி சாபி ஃபாலோ பண்ணுற வீடுகள் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சின்ன ரூம்ஸ், பழைய ஃபர்னிச்சர்கள், ஜன்னலில் இருந்து வர சூரிய வெளிச்சம்னு மினிமலிஸ்டிக்காக இருக்கும். ஆனால் அமைதி அளவுக்கு அதிகமாக இருக்கும். பிரியாணிக்கு மட்டும் பீஸ் முக்கியம் இல்லை, வாழ்க்கைக்கும் பீஸ் தான் முக்கியம். அதனால் உங்கள் பரபரப்பை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. மெதுவாக காஃபி குடிங்க, மெதுவாக நடங்க, மெதுவாக யோசிங்க. சரி, அப்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் மறைக்கணும்னு நினைக்கிற கிராக் என்ன? ஃபெயிலியரா, பிரேக்கப்பா, மிஸ்டேக்ஸா, இல்லை வேறு ஏதாவதா? அந்த கிராக்கும் பல பலன்னு மின்னுற நாள் உங்கள் வாழ்க்கையில் வரும். அப்போது இனிமே பர்ஃபெக்ஷனை துரத்தி ஓடாதீங்க, கம்பேரிசனை ஸ்டாப் பண்ணுங்க. Because இந்த உலகத்தில் ரொம்ப ரேராக இருக்கிற விஷயம் தங்கமோ வைரமோ கிடையாது, உங்களை மாதிரி இருக்கிற இன்னொருத்தர் இருக்காங்களா? இன்னொருத்தர் உங்களை மாதிரி? ஏன்னா நீங்கள் மட்டும்தான் உங்களை மாதிரி இருக்க முடியும். அப்போது இந்த உலகத்தில் நீங்கள் தான் ரேரான பர்சன். உங்கள் வாழ்க்கை, உங்கள் தழும்புகள், உங்கள் சைலன்ஸ், உங்கள் பொறுமை, இது எல்லாமே அழகு தான். இனிமே உங்கள் லைஃப்பில் எதையும் வீக்னஸாக பார்க்காதீங்க, வாபி சாபியாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி இன்னொரு கூலான ஜாப்பனீஸ் கான்செப்டை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிமெம்பர், காலம் மாறலாம், ஆனால் ஞானம் நிலைத்திருக்கும். இதுதான் Timeless Wisdom. நன்றி.